Hi friends, welcome to my channel. இந்த மாதிரி சுவாரஸ்யமான கதைகளை கேட்க நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. இவங்க பேர் உமையாள். வயது வந்து இருபத்தைந்து வயதாகுது. அப்பா அம்மா இவங்க வீட்டுக்கு ஒரே ஒரு செல்ல பிள்ளை. அப்படி இருக்கிறப்ப இவங்களுக்கு எந்த ஒரு சின்ன காயம் மற்றபடி காய்ச்சல் வந்தாலும் கூட ரொம்பவே கவனித்து அக்கறை எடுத்து பார்த்துக்குவாங்க. அதனால இவங்களும் ரொம்பவே செல்லம் கொடுத்து வளர்த்துட்டாங்க. வீட்டுக்கு ஒரு பொண்ணுங்கிறதுனால அவங்களுக்கு எந்த ஒரு குறையும் இல்லாம தான் வளர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க வீட்லேயும் கொஞ்சம் பண வசதியிலேருந்து எல்லா வசதிகளுமே இருக்கு. அது மட்டும் இல்லாம பொண்ணை நல்ல முறையில படிக்க வச்சு இப்போதைக்கு வீட்டில தான் வச்சுக்கிட்டு இருக்கிறாரு. ஏன்னா இவரை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய பொண்ணை நான் நல்ல முறையில படிக்க வச்சு ஆளாக்கி வச்சிருப்பேன், ஆனா வேலைக்கு மட்டும் அனுப்ப மாட்டேன் அப்படிங்கிற முடிவுல இருப்பாரு. ஏன்னா இவரை பொறுத்த வரைக்கும் என் வீட்டில் இருக்கிற மட்டும் என்னுடைய பொண்ணு என் மனைவி யாரையும் நான் வேலைக்கு அனுப்ப மாட்டேன், நான் சம்பாதிக்கிற காசுல தான் அவங்க நல்ல முறையில் செலவு பண்ணிட்டு வீட்டில் சொகுசாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினப்பாரு. அப்படி இருக்கிறப்ப நம்ம உமையாள் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டிலே இருந்து ஆரியோ ஒர்க்லாம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா நல்ல வருமானம் வர ஆரம்பிக்குது. வீட்டில் இருந்துக்கிட்டே தன்னுடைய திறமைகளை அதில் காட்டி அதுலேயும் ஆன்லைன் மூலியமாக நல்லாவே சேலரி சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறப்ப இவருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வரன் பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. உமையாளோட அம்மா அப்பா பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு சொந்தக்காரவங்க வழியில அவர் பேர் பார்த்தீங்கன்னா சரத். அவங்க வீட்லேயும் வீட்டுக்கு ஒரே ஒரு பையன்தான், அம்மா அப்பாவை நல்ல முறையில் பார்த்துக்கணும் அப்படிங்கிற கண்டிஷன் மட்டும்தான் அவங்க வீட்டில். மற்றபடி வசதியை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு குறையும் இல்லைங்க. வீடு மற்றபடி கொஞ்சோண்டு நிலம் சொல்லிட்டு ஒரு நார்மல் ஸ்டேஜில் தான் அவங்களும் இருக்கிறாங்க. இருந்தாலும் போதும். ஏன்னா ரொம்ப பணக்காரன் வீட்டில் கொடுத்து நம்ம ரொம்பவே கஷ்டப்படுறதை விட நார்மல் லைஃப்பில் இருக்கிறவங்க கொஞ்சம் பொம்பளை பொண்ணுங்களை மதிக்கிறவங்களா இருந்தால் போதும் அப்படின்ட்டு இவங்களும் அந்த வீட்டு அந்த வீட்டு வரனை ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு பொண்ணு பார்க்க வர சொல்கிறாங்க. பொண்ணு பார்க்க வர சொல்லி இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் உண்மையிலேயே உண்மை உமையாளுக்கும் சரத்துக்கும் ரொம்பவே பிடிக்க ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேர் வாழ்க்கையும் ஒரே மாசத்துல கல்யாணத்துக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் பேச எந்த ஒரு டைமும் கிடைக்கல. ஆனால் நம்ம சரத்து வந்து அதுக்கப்புறம் வேலை ஃபங்க்ஷன் முக்கிய எல்லா தேதிகளும் புக் பண்ண பிறகு அவரும் ரெகுலராக வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாரு. இதனால உமையாவால் எங்கேயுமே பேச வாய்ப்பு கிடைக்கல. இருந்தாலும் பரவாயில்ல, ரெண்டு பேரும் ஃபோனில் ஃபோனில் தான் கான்டாக்ட் பண்ணி பேச ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டு பேரும் தனக்கு தானே பேசி புரிஞ்சுக்கிறாங்க. அப்படி இப்படின்னு ஒரு ஒரு மாசத்துலயே கல்யாண தேதியும் வந்துருச்சு. தடபுடலா தன்னுடைய மகளோட கல்யாணத்துக்கு நல்ல முறையில கல்யாணமும் பண்ணி வைக்கிறாங்க. எந்த ஒரு குறையும் இல்லாம ஊரே அமர்க்கலப்படுத்துற மாரி அவ்வளோ சீர்வரிசைகள் செஞ்சு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. ஆனா மாப்பிள்ளை வீடை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு இவ்வளவு சீர்வரிசை வேண்டாம், எதுக்கு நீங்க இவ்வளவு இது செய்றீங்கன்னு எங்களுக்கு தெரியல, இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க வந்து ஏத்துக்கிட்டு தான் எல்லாத்தையும் பண்றீங்கிற ஆனால் இது எல்லாமே உங்களுடைய பொண்ணுக்கு தான், இவளே தான் எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம உமையாலும் சரத்தோட வாழ்க்கையும் நல்ல முறையில் வாழ ஆரம்பிக்க போகிறாங்க. அன்னைக்கு நைட்டு இவள் நல்லா தவமிருந்து பெற்று கொடுத்த பொண்ணை நல்ல இடத்துல கட்டி கொடுத்துட்டோன்னு ஒரு சந்தோஷமான மன நிறைவில் உமையாளோட அப்பா அம்மா அன்னைக்கு இரவு தூங்க ஆரம்பிக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம உமையாளுக்கு மறுபடியும் மறுவாழ்வு ஆரம்பிக்கிற மாரி தன் கணவரோடைய இன்னொரு வாழ்க்கையை ஆரம்பிக்க போகிறாங்க. அன்னைக்கு நைட்டு ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஒன்றாக இருந்து அவங்களுடைய வாழ்க்கையை ஆரம்பிக்கிற அந்த தருணம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் பேசி ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அவங்களுடைய இன்பமான வாழ்க்கையை ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா இதுக்கப்புறம் தான் நம்மளை புரிஞ்சுக்க ஆரம்பிக்க போகிறோம், அதுக்கு முன்னாடியே நம்ம ஒன்றா இருந்து கணவன் மனைவியாக இருந்துருவோம். அப்படி இருக்கிறப்ப நீ வந்து என்னை என்ன ஒரு நாளும் கைவிட்டுற மாட்டல்ல, எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கணவர் வந்து உண்மையாட்ட கேட்டு அவர் வந்து சத்தியம் வாங்குறாரு. அவங்களும் நான் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் உங்களை விட்டு நான் பிரிய மாட்டேன், நம்ம ரெண்டு பேரும் இனிமேலே இணை பிரியாதவர்கள் மாரி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய வாழ்க்கையை அன்னைக்கு நைட்லேருந்து நல்ல முறையில் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் நல்லாவே சந்தோஷமாக தான் போயிட்டுருக்கு. அவங்களும் ரெகுலராக வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம உமையாளை பொறுத்த வரைக்கும் வீட்டில் இருந்தே அந்த ஆரியோ ஒர்க் ப்ளவுஸ் எல்லாம் மறுபடியும் கண்டினியூ பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இங்கே இப்போதைக்கு புது ஊராக இருக்கவும் அவ்வளோக்கா சேல்ஸ் ஆக ஆரம்பிக்கல. இருந்தாலும் ஆன்லைனில் இவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு புக்கிங்லேருந்து எல்லாமே கிடச்சிக்கிட்டு இருக்கு. அடிக்கடி இவங்களுடைய வேலைகளையும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறப்ப இவங்க மாமியாவும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற விதமாக பேக்கிங் பண்ணுறதுலேருந்து எல்லாமே அவங்களும் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. வீட்டு வேலைகள் முதற்கொண்டு அவங்க தான் எல்லாமே செய்வாங்க. உமையால பொறுத்த வரைக்கும் ரொம்பவே ஃப்ரீயாக விட்டுருவாங்க. ஏன்னா அவள் வந்து தன்னுடைய மருமகள் கிடையாது, இனிமேரி மக மாரி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் பாசமாக இதாக அக்கறையாக கொடுத்துருவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இவருடைய கணவரும் வேலைக்கு போயிட்டு இருக்கிறதுனால எனக்கும் வேலைக்கு போகணும்னு ஆசை, ஆனால் எங்கள் அப்பா வந்து என்னை வேலைக்கு விடலை, இதுக்கப்புறம் நான் வேலைக்கு போனாலும் உங்கள்கிட்டேது எங்கள் அப்பா சண்டை பிடிப்பாரோ என்னமோ தெரியல அப்படின்னு சொல்லி தன்னுடைய கணவர்கிட்ட உமையாள் வந்து புலம்பிட்டு இருப்பாங்க. அப்பதான் இவ சரத்துக்கும் உனக்கு வேலைக்கு போக பிடிச்சிருந்தா நீ போ, ஆனால் எந்த ஒரு கஷ்டமும் நாங்கள் தரமாட்டோம், அப்படி இருக்கிறப்ப நீ எப்படி போறியோ அப்படியே நல்ல முறையில் வேலைக்கு போயிட்டு நல்ல பேர் வாங்கிட்டு வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களும் ஒரு கம்பெனிக்கு இன்டர்வியூக்கு போகிறாங்க. அங்கேயும் போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு வந்து இந்த ரெண்டு நாளில் ரிசல்ட்டு சொல்வேன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம உமையாளுக்கும் அந்த வேலை கிடச்சிருது. நம்ம சரத்து மூலியமாக அவங்க சொன்ன பேச்சுக்கு ஒசரம் நம்மளை வேலைக்கு அனுப்புகிறாரு, பரவாயில்ல தன்னுடைய கணவர் வந்து நம்மளை நல்ல முறையில் பார்த்துக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உமையால வேலைக்கு போக ஆரம்பிக்கிறாங்க. வேலைக்கு போக ஆரம்பிச்சதுலேருந்து ரெண்டு பேரும் வீட்டுக்கு வரப்பையும் வேலைக்கு போகிறப்பையும் பார்த்தீங்கன்னா ஒன்றா தான் போயிட்டு வருவாங்க. அப்படி வரப்ப ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா வெளியே சுற்றிட்டு வர்றது, மற்றபடி தேட்டருக்கு போகிறது, இங்கிட்டு அங்கிட்டுன்னு போய் அவங்களுடைய பார்க்கிங்க்கெல்லாம் போய் நல்லா சுற்றி பார்த்துட்டு லவ்வர்ஸ் மாரி வருவாங்க. அப்புறம் தான் ஒரு கட்டத்தில் ரெண்டு பேரும் ஜாலியாக சுற்றுறத பார்த்து அவங்க மாமியார் ரொம்பவே ஃப்ரீடமாக விட்டுட்டாங்க. ஏன்னா தன்னுடைய மகளும் மருமகளும் நல்ல முறையில் ஜாலியாக இருக்கிறதா இருக்கிறாங்க, அதை நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்தில் ரெண்டு பேரும் ஒரு கட்டத்தில் ரெண்டு பேரும் நல்ல முறையில் வாழ்க்கையை நடத்துகிறாங்க. அப்படி இப்படின்னு ஒரு ரெண்டு வருஷம் போகுது. எல்லா வசதிகளும் இருந்து ஆனால் இது வரைக்கும் குழந்தை இல்லாமல் இருக்கிறாங்க. அதனால ஊரில் நாலு பேர் நாலு விதமாக கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. எந்த ஒரு விசேஷமும் இல்லையா, ஏன்னா கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உமையாளோட மாமியாரும் பார்த்தீங்கன்னா அடிக்கடி ஒவ்வொரு மாசமும் தலை குளிக்கிறப்ப எல்லா நாளுமே பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் செய்தி கிடைக்குதா கிடைக்குமான்னு சொல்லிட்டு தன்னுடைய மருமகளையே கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இவங்களுக்கு ஒரு கட்டத்தில் என்ன பண்றதுன்னு தெரியல. ஏன்னா இவங்களும் தள்ளி தள்ளி டேட்டு போகுது. மற்றபடி பார்த்தீங்கன்னா தன்னுடைய மாமியார் வந்து இப்படியே போனா என்னதான் ஆகுறது, எங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று கிடைச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மருமகளையும் மகனையும் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி செக்கப்புக்கு போயிட்டு வர சொல்றாங்க. அங்கேயும் போய் இவங்க ரெண்டு பேருமே செக்கப்புக்கு எல்லா வகையான டெஸ்ட்டுகளையும் கொடுத்துட்டு வராங்க. அடுத்த நாள் தான் பார்த்தீங்கன்னா ரிப்போர்ட் கிடைக்குன்னு சொல்றாங்க. ரிப்போர்ட் கிடைச்சா அதில் தான் ரிசல்ட் தெரியும், மற்றபடி அடுத்த நாள் நம்ம பார்த்துக்கலாம்னு சொல்லிடுறாங்க. இவருடைய கணவனும் கணவரும் பார்த்தீங்கன்னா வேலைக்கு அடுத்த நாள் போயிடுவாங்க. அதுக்கப்புறம் தன்னுடைய மாமியாரும் மருமகளும் சேர்ந்து தான் அந்த ரிப்போர்ட்டை வாங்க போவாங்க. அங்கே போய் பார்க்குறப்ப அந்த ரிப்போர்ட்டில் தன்னுடைய மருமகளுக்கு எந்த ஒரு குறையும் இல்லை, இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா தன்னுடைய பையனுக்கு தான் குறை இருக்குன்னு சொல்லிடுவாங்க. இதனால இவங்களும் மனசு வெறுத்து போய் ரெண்டு பேரும் வீட்டுக்கு வர ஆரம்பிப்பாங்க. வீட்டுக்கு வந்து ரொம்பவே கவலையா உட்காந்துருப்பாங்க. அது மட்டும் இல்லாம தன்னுடைய பையன்கிட்ட எப்படி இந்த விஷயத்த சொல்றதுன்னு சொல்லி ரெண்டு பேருமே தயங்கி இருக்கிறாங்க. ஆனா நம்ம உமையால பொறுத்த வரைக்கும் இதை கணவர்கிட்ட சொன்னா அவர் ரொம்பவே கஷ்டப்படுவாரு. இருந்தாலும் பரவாயில்ல, அப்படி கேட்டார்னா தம் மேல குறை இருக்கிற மாரி காட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உமையாலும் ரொம்பவே அமைதியா இருக்கிறாங்க. அவங்களும் இவரும் வேலைக்கு போயிட்டு வாரத்துக்கு ஒரு டைம் இல்லாட்டி மாசத்துக்கு ஒரு டைம் தான் வருவாரு. அப்படி இருக்கிறப்ப ஊருக்கு போன அடுத்த செகண்டே கால் பண்ணி கேட்குறாங்க, என்ன ரிசல்ட் வந்துருச்சான்னு சொல்லி. ஒன்றும் இல்லைங்க, நல்லா தான் இருக்குங்கிறாங்க. ஆனால் கொஞ்சம் டைம் எடுக்குன்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் ரெண்டு பேரும் ட்ரீட்மெண்ட் எடுத்தோம்னா அதுக்கு ஒரு நல்ல வழி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஒரு கட்டத்தில் இவங்களுடைய மாமியாரும் இப்படியே போனால் என்ன பண்ணுறது, வேற வழி கிடையாது, அடிக்கடி தன்னுடைய மருமகளை ட்ரீட்மெண்ட்டுக்கு அழைச்சிட்டு போக ஆரம்பிக்கிறாங்க. அடிக்கடி போய் இவங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் தன்னுடைய கணவர்கிட்ட இப்படியே போனால் தன்னுடைய குழ தன்னுடைய பையனுக்கு எந்த ஒரு வாரிசும் இல்லாமல் போயிடும், அதுக்கு நீங்கள் தான் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கணவரை கேட்குறாங்க. அவரு ஒரு மருமகளை போய் தப்பான முறையில் செய்ய சொல்றியே, உனக்கு வெக்கமா இல்லையா அப்படின்னு சொல்லி அவரும் தன்னுடைய மனைவியை திட்டுறாரு. இதுல என்னங்க வெக்கம் இருக்கு, நீங்க என்ன நம்ம என்ன அடுத்தவங்க வீட்டு பொண்ணே அழுங்குறோம், நம்மளுக்கு தேவை ஒரு வாரிசு, அதை நம்ம வாரிசை நம்ம கையில எடுத்துட்டோம்னா அதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைல்ல, இருந்தாலும் நம்ம பிள்ளைக்கு தானே அந்த கெட்ட பேரு அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஒத்துக்க வைக்கிறாங்க. இருந்தாலும் இவர் ஒத்துக்கவே இல்லை. இருந்தாலும் ஒரு கட்டத்துல பேசி பேசி கொஞ்சம் கொஞ்சமா அவங்க பிரெயின் வாஷ் பண்ணி எப்படியோ அவரை ஒத்துக்க வச்சுட்டாங்க. அடிக்கடி தன்னுடைய மருமகளை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறாங்க ட்ரீட்மெண்ட்டுக்கோசரம். அங்கே போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு எடுத்துட்டு வருவாங்க. வாரத்துக்கு ஒரு முறை ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு வருவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க தலை குளிக்கிற டேட்டுக்கும் ட்ரீட்மெண்ட் எடுக்க போவாங்க. அப்படி இருக்கிறப்ப அன்னைக்கு ஒரு நாள் பார்த்தீங்கன்னா இவங்க தன்னுடைய மருமகளுக்கு பால் கொஞ்சம் நைட்டில் நைட்டில் ரொம்பவே எனர்ஜியாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டில் பாலாற்றி ரெகுலராக போய் கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போதான் ஒரு கட்டத்தில் இவங்களும் தன்னுடைய கணவர் மூலியமாக எப்படியும் தன்னுடைய மருமகளை பிரெக்னன்ட் ஆயிடலாம் ஆக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் அடிக்கடி ட்ரீட்மெண்ட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க. இங்கிட்டும் ஒன்றும் நடந்த பாடு கிடையாது. அப்படி நடந்து சக்சஸ்ஃபுல்லாக ஆயிடுச்சுன்னா இது ரொம்பவே சாத்தியமற்றது அப்படிங்கிற மாரி தான் அவங்க நினச்சிட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்தில் இவங்களும் ஒரு ஒரு மாதம் ஒரு நாற்பத்தஞ்சு நாள் தான் தள்ளி போயிருக்கு. வாந்தி வாந்தி குமட்டல்லேருந்து எல்லாமே அந்த பொண்ணுக்கு வர ஆரம்பிக்குது. இதனால ரொம்பவே தன்னுடைய மாமியார் சந்தோஷப்படுறாங்க. உண்மையாளுக்கு ஒரே ஒரு டவுட்டு தான். ஏன்னா தன்னுடைய கணவர் வந்து ஏதோ மாசத்துக்கு ஒரு டைம், மற்றபடி வாரத்துக்கு ஒரு டைம் தான் வருவார். அப்படி இருக்கிறப்ப இப்போ நைட்லலாம் ரொம்பவே தூக்கம் வர ஆரம்பிக்குது. நைட்லலாம் ஏந்திரிக்க கூட முடியல. அப்படி இருக்கிறப்ப எனக்கும் என்ன பண்ணுதுன்னே தெரியல. இப்போ பார்த்தா நம்ம ப்ரெக்னெண்ட்டாக இருக்கோம். இதுக்கு காரணம் யாருன்னு தெரியல. ஏன்னா தன்னுடைய மாமியார் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சந்தோஷத்துல ஆனந்தத்துல இருக்கிறாங்க. அப்படி இப்படின்னு ஒரு ஐம்பத்தஞ்சு நாள் ஆகுது. கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இவங்க டெலிவரி இவங்களுடைய டெலிவரி டேட்டும் இன்னும் கொடுத்துட்டாங்க டாக்டரு. ஒரு கட்டத்தில் இவங்களும் ஹாஸ்பிட்டலுக்கு போய் எல்லாம் செக் பண்ணி பார்த்த பிறகு இவங்களுக்கு அவுத்தே ஹாஸ்பிட்டல்லேயே தன்னுடைய மாமியாரை கேட்கணும்னு ஒரே ஒரு டவுட்டு. அப்போ தான் இருந்தாலும் இதை எப்படி போய் கேட்கறது, ஏன்னா இல்லாட்டி தம் தாமேலேயே இந்த பழியை தூக்கி போட்டுருவாங்களே, அப்போ இது யார் புள்ளன்னு கேட்டு நம்மளை அசிங்கப்படுத்திடுவாங்களே, இதனால கேட்காமையே மனசுக்குள்ளாரையே பூட்டி வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் நைட்டு வழக்கம் போல் அவங்க மாமியார் வந்து பால் கொடுத்துட்டு தன்னுடைய அறைக்கு போகிறாங்க. இவங்களும் குடிச்சிட்டு படுத்திருக்கப்ப தூக்கம் வரலன்னு சொல்லிட்டு வெளியே வந்து நடந்து நட நடந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்பதான் பார்த்தீங்கன்னா தன்னுடைய மாமியாரும் மா மாமனாரும் பேசிக்கிறாங்க. நான் தான் படிச்சு படிச்சு சொன்னேன்ல, உனக்கு அறிவு இருக்கா, ஒரு மருமகள்கிட்ட போய் இப்படி தப்பான இதுல பண்ண சொல்லி இப்போதைக்கு உனக்கு என்ன சந்தோஷமா, ஏன்னா இப்போ அவ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கால்ல, அதனால எனக்கு ரொம்பவே சந்தோஷம், அது எந்த வாரிசா இருந்தா என்ன, தான் வீட்டு வாரிசு தானே அப்படின்னு சொல்லிடுவாங்க. இருந்தாலும் இவங்க உண்மையால் வந்து அறகுறையா கேட்டுட்டு இவங்க வந்து தன்னுடைய மாமியார்கிட்ட சண்டை பிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்துல பாத்தீங்கன்னா இதுக்கெல்லாம் காரணம் நீங்க தானா, இப்பதான் எனக்கு அந்த டவுட்டு தெரியுது, என்னுடைய கணவருக்கு நான் இந்த விஷயத்த சொன்னா எவ்வளவு பெரிய சண்டை ஆகும், ஒரு கட்டத்துல என்னையும் அவர் தப்பால நினைப்பாரு. அப்படி இருக்கிறப்ப எதுக்கு இப்படியே பெரிய பெரிய துரோகம் பண்ணிட்டீங்களே எனக்கு, நான் வந்து உனக்கு உங்களுக்கு ஒரு பொண்ணு மாரி தானே, அப்படி இருக்கிறப்ப உங்களுக்கு எப்படி இதை பண்ண மனசு வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒரு கட்டத்தில் இவங்க மாமியார் வந்து பார்த்தீங்கன்னா, சி ரொம்ப பேசாத, ரொம்ப பேசினா என்னுடைய பையன்கிட்ட இந்த விஷயத்த சொல்லி உன்னை வீட்டை விட்டு துரத்துற வழியை பார்த்துருவேன். ஏன்னா இந்த வீட்டுக்கு நான் நல்லதுதான் பண்ணியிருக்கேன், அப்படி இருக்கிறப்ப நீ என்ன எங்களை வந்து பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு என்னைக்கே எதிர்த்து பேசாதவங்க இன்னைக்கு தன்னுடைய மருமகளை எதிர்த்து பேசிட்டாங்க. ஒரு கட்டத்துல இதுவே உங்களுக்கு நியாயமா தெரியலையா? ஒரு மகள்கிட்ட போய் இப்படி தப்பான முறையில நடந்துக்க சொல்லியிருக்கீங்களே உங்களுடைய கணவரை, உங்களுக்கு வெக்கமா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஐயோ என்ன சொல்ற நீனு, நீ எதுவும் தப்பா எடுத்துக்காத, நாங்க என்ன பண்ணணும்னு உனக்கு தெரியாது, நீ கூட கூட பேசி அசிங்கப்படுத்தாத, மாமனாரு மருமகளுடைய உறவுகளை நாசம் பண்ணிடாத அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பதான் உண்மையை சொல்றாங்க. அம்மா நீ நினைக்கிற மாரி எந்த ஒரு இதுவும் இல்லை, நான் வந்து ட்ரீ ட்ரீட்மெண்ட்டுக்கு உன்னை வா வாரத்துக்கு ஒரு டைம் கூட்டிகிட்டு போவேன். மற்றபடி பார்த்தீங்கன்னா அப்போதைக்கு எதுவும் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகலை. ஏன்னா அவங்க வந்து இதுக்கு ஒரே ஒரு வழி, ஒன்று டெஸ்ட் டியூப் பேபி, அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கிற க கணவருடைய விந்தணுக்களை எடுத்து தன்னுடைய கர்ப்பப்பையில செலுத்தினா அதுக்கும் உருவாக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க டாக்டரு. அதனால் வாரத்துக்கு ஒரு டைம் உன்னை கூட்டிகிட்டு போய் நானும் அதை எங்கள் என் கணவருடைய விந்தணுக்களை உன் கர்ப்பப்பையில செலுத்தி பார்த்தேன். ஆனால் எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. அப்புறம் பார்த்தீங்கன்னா நீ வந்து பீரியட்ஸ் ஆகிற டைமில் அப்போ தான் கொண்டு வர சொன்னாங்க. ஆனால் அது நல்ல முறையில் சக்ஸஸ் ஆயிடுச்சு. அதனால் நீ வந்து தப்பாக எடுத்துக்காத, இது எந்த வழியிலையும் தப்பான உறவு முறைகள் கிடையாது. ஏன்னா இது வந்து ஒரு டொனேட் பண்ணுற மாரி தானே, தான் வீட்லேயே தன் பையனுக்கு டொனேட் பண்ணுறதுல இதில் என்ன சந்தேகம் இருக்குது, இதை வந்து நீ ஏன் தப்பாக எடுத்துக்கிற, ஒரு புனிதமாக நினை அப்படின்னு சொல்லி தன்னுடைய மாமியார் சொல்லுவாங்க. ஒரு கட்டத்தில் இவங்களுக்கும் அப்பா அப்பா அவ்வளோதானா, நல்ல வேலைக்கு கடவுளே எனக்கு என்னமோ என்னென்னமோ நினச்சிட்டேனே, நான் இவரை தப்பாகவும் நினச்சிட்டேன். ஒரு கட்டத்தில் நீங்கள் பேசிக்கிட்டதை பார்த்தா என்னுடைய என்ன அவர் வந்து சீரழிச்சு அவர் அது மூலியமாக தன்னுடைய பையனுக்காக குழந்தை பெக்க ஆரம்பிச்சிட்டாரோன்னு தப்பாக நினச்சிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து மன்னிப்பு கேட்டுருவாங்க. ஒரு கட்டத்தில் அம்மா இது இது வந்து நானும் ஒத்துக்கலை தான், வேற வழி இல்லை, ஏன்னா என்னுடைய பையனோட மான மரியாதை போயிடும், மற்றபடி அவன் இதை நினச்சி நினச்சி தினம் நொந்து நொந்து செத்துருவான். ஏன்னா அவனுக்கு பணங்காசு முக்கியம் இல்லை, குழந்தை தான். ஏன்னா அவன் பிறந்ததுலேருந்தே பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைங்களை அவனுக்கு ரொம்பவே பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு ஒரு புள்ள தான், ரொம்பவே பாசம் கொடுத்து வளர்த்துட்டேன். இப்போதைக்கு அவனுடைய ஆசை வந்து ஒரு ரெண்டு மூணு பிள்ளைகள் பெக்கணும்னு தான் அவனுடைய ஆசை. அப்படி இருக்கிறப்ப இந்த விஷயம் அவனுக்கு தெரிஞ்சதுன்னா ரொம்பவே மனசுடைஞ்சு போயிடுவான். அதனால தான் நாங்கள் இந்த விஷயத்த மூடி மறைச்சிட்டோம். இது இதை வந்து எப்படி தப்பான முறையில் நீ கொண்டுட்டு போக முடியும்? இதை வந்து நல்ல விதத்துல தான் டாக்டர் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. இதை வந்து தனக்குத்தானே எப்படியும் இதை வந்து பூர்த்தி செய்யாமல் பார்த்தீங்கன்னா மற்றவங்க இதுலேருந்து தன்னுடைய வீட்டில் இருக்கிற அப்பாக்கள் மூலியமா அந்த விந்துக்களை எடுத்து தன்னுடைய மருமகள் பையில செலுத்தி இப்போதைக்கு அவங்க பிரெக்னெண்டா ஆயிட்டாங்க. ஆனா தன்னுடைய கணவருக்கு தெரியாம இவங்க மூணு பேருமே அதை மறைச்சிட்டாங்க. ஏன்னா இது தெரிஞ்சா அவர் ஏதாச்சும் தப்பா எடுத்துக்குவாரோ என்னோன்னு சொல்லிட்டு, அப்படியே தெரிஞ்சாலும் கூட இந்த உண்மையை சொல்லிடலாம், நம்ம என்ன தப்பா பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே தைரியமா இருக்கிறாங்க. அப்படி இப்படின்னு ஒரு பத்து மாசத்துல அழகான ஒரு பெண் குழந்தையும் பிறக்குது. பிறந்த பிறகு அந்த பெண்ணுக்கு வந்து எல்லா முறைகளும் செய்யறாங்க. செஞ்ச பிறகு பேரும் வச்சு நல்ல தடபுடலான விருந்துகள் எல்லாமே போடுறாங்க. தன்னுடைய பையனுக்கு அவ்வளோ பெரிய சந்தோஷம். ஏன்னா தனக்கு ஒரு பொண்ணு பிறந்து இப்போ அதுக்கு நல்ல முறையில் ஃபங்க்ஷனும் வச்சு நடத்தி முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி அந்த பொண்ணை ரொம்பவே அக்கறையாக பார்த்துக்கிறான். ஏன்னா இவன் வீட்டுக்கு ஒரு புள்ளைங்கிறதுனால வீட்டில் அக்கா தம்பச்சி தங்கச்சின்னு சொல்லிட்டு யாருமே கிடையாதுல்ல. அதனாலேயே ரொம்பவும் பிள்ளைகள்னா அவ்வளோ பாசமாக இருப்பான். இந்த சந்தோஷத்துல அந்த குடும்ப மூணு பேருமே மருமகளும் தன்னுடைய மாமியார் மாமனாரும் பூரிச்சு போய் நிற்கிறாங்க. இந்த கதையில வர கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. லைக்.